அனைவரையும் Thiruneeru சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை வீடியோ தான். இப்போ அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே அலங்காரம், தீபாராதனை நடக்கும். சென்னை ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோயிலில் ஆஞ்சநேயர் சன்னதியில் இந்த அபிஷேகம் நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. நீங்கள் சென்னையில் இருந்தால் ஒரு வாட்டி இந்த ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இந்த கோயிலோட அட்ரஸை கீழே கொடுக்குறோம். இப்போ தீபாராதனை பாருங்கள். அனைவருக்கும் ஆஞ்சநேயர் அருள் புரியட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.